இந்த புட்டுக்கோளு மதமாற்றம் பண்ணி அந்த பெண்கள் வந்து உயிராக நினைக்கக்கூடிய தாலி கைத்து இறக்கி முண்ட கோலத்தில் அந்த பெண்களை மாத்துறான். அந்த சென்னி மலையை கல்வாரி மலையாக, கிறிஸ்தவ மலையாக மாத்தணும்னு சொல்லி சபதம் எடுத்து கிறிஸ்தவர்கள் வந்து வேலை செய்யறான். இந்த முட்டாள் பழைகளுக்கு தெரியறதில்ல. ஏண்டா நீங்க இந்த பாரத நாட்டை இருநூறு ஆண்டுகள் ஆட்சி செஞ்சீங்க, ஆனா இந்த நாட்டை கிறிஸ்தவ நாடாக ஆக்க முடியல. இந்த சமுதாயத்திற்கும் இந்த பாரத நாட்டிற்கும் மிகப்பெரிய சவால் கிறிஸ்தவ மத மாற்றம். இன்றைய தினம் இந்த பாரத நாட்டிலே மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடியது மதமாற்றம். இந்த சமுதாயத்திற்கும் இந்த பாரத நாட்டிற்கும் மிகப்பெரிய சவால் கிறிஸ்தவ மத மாற்றம். இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்தின் ரீதியாக மதமாற்றம், நாட்டுக்குள்ள மட்டும் மதமாற்றம் இல்ல, இன்னைக்கு மலைகளையும் பிடிக்கிறான். நாட்டை பிடிக்க வேண்டும் என திட்டமிட்டு கிறிஸ்தவன் வேலை செய்யறான். குறிப்பா இந்த ஒரு மாதத்திற்கு முன்னால நடந்த ஒரு சம்பவம், திருப்பூரினுடைய வடக்கு பகுதியில் ஒரு நாலஞ்சு பெண்கள், ஒரு ஏரியா பசுமை நகர்ன்ட்டு நெசவாளர்கள் குடியிருக்கக்கூடிய பகுதி, ஒரு முன்னூறு வீடு இருக்கும். அங்க இருக்கக்கூடிய ஆண்கள்லாம் வேலைக்கு போன நேரம் பார்த்து பெண்கள் தனியாக இருக்கக்கூடிய வேலையில வீடு வீடாக ஒரு மூன்று பெண்மணி நிறைய புத்தகங்களை கையில வச்சுட்டு வீடு வீடா போறாங்க. நாங்க அந்த பக்கம் போகும்போது அந்த அந்த நிலையை பார்த்தோம். அப்ப நாங்க என்னன்னு பார்த்தோம்னா நிறைய புத்தகம். என்ன புத்தகம்னு பார்த்தா எய்ட்ஸும் நீங்களும் தலைப்பு. பாருங்க என்ன தலைப்பு, எய்ட்ஸும் நீங்களும். இந்த நிலையிலிருந்து நீங்க மாறணும்னு சொல்லி சொன்னா நீங்கள் கிறிஸ்தவர்களாக மாற வேண்டும். வீடு வீடா கொடுக்கறான். அப்ப நாங்க அந்த பெண்மணிகளை போய் பிடிச்சு கேட்கும் போது அவங்கள காவல்துறையில ஒப்படைக்கிறோம், வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி சொல்றோம். அங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்கார வைக்கிறாங்க. அவங்க கண்கள்ல கண்ணீரிட்டு அழுகுறாங்க. என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் கை கூலிங்க, தினந்தோறும் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்காக வேலை செய்யறோம், இதுக்கு பின்னாடி நிறைய சக்திகள் வேலை செய்யுது அப்படின்னு. அந்த இடத்துல ஒருத்தனை நாங்க தேடுறோம், அவன் பார்த்தா கார் நிறைய புத்தகம் வச்சிருக்கான், ஓடிட்டான். தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து திருப்பூர்ல அந்த மையப்பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சில் கொண்டுட்டு வந்து தங்க வச்சு ஒவ்வொரு கிராமமா தினந்தோறும் திட்டமிட்டு அனுப்புறான். ஹிந்துக்களை மதமாற்றம் செய்ய வேண்டும், குறிப்பா ஹிந்து பெண்களை மதமாற்றம் செய்யறதுக்காக இன்னைக்கு கிறிஸ்தவன் திட்டமிட்டு வேலை செய்யறான். இன்னைக்கு ஆண்கள் வேலைக்கு போன நேரம் பார்த்து ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய இந்து பெண்களை மையமாக வைத்து மதமாற்றம். ஆனா இன்னைக்கு இந்து திருமண முறை எப்படி இருக்குது? அம்மி மிதித்து அறிந்தது பார்த்து அக்கினி சாட்சியாக ஒரு ஆண்மகன் ஒரு பெண்மகளினுடைய கழுத்துல மஞ்சத்தாளி கைத்த கட்டுறான். ஆனா அந்த ஆண்மகன் உயிரோடு ஆரோக்கியமாக இருக்கும் போது என்ன பண்றான்? இந்த புட்டுக்கோளு மதமாற்றம் பண்ணி அந்த பெண்கள் வந்து உயிராக நினைக்கக்கூடிய தாலி கைத்து இறக்கி முண்ட கோலத்துல அந்த பெண்களை மாத்துறான். அங்க இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு கூட்டிட்டு போறான். அங்க பாதிரியாரனுடைய ஏவுதலால அந்த அந்த பெண் மதமாறிய பெண் மேய ஆரம்பிக்கிறான். இந்துக்களினுடைய கலாச்சாரம் பண்பாடு அங்க உடைக்கப்படுது. இவ்வாறாக நாடு முழுவதும் கிறிஸ்தவ மத மாற்றம். பாருங்க, பக்கத்துல திருப்பூருக்கு பக்கத்துல சென்னிமலையில அங்க மிகவும் வந்து புகழ்வாய்ந்த மலை, நிறைய சிறப்பம்சங்களை கொண்டது. அந்த சென்னி மலையை கல்வாரி மலையாக, கிறிஸ்தவ மலையாக மாத்தணும்னு சொல்லி சபதம் எடுத்து கிறிஸ்தவர்கள் வந்து வேலை செய்கிறான். சொல்றான், இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மதங்களே கிறிஸ்தவ மதம் புனிதமானதுன்னு சொல்லி சொல்றான். அட முட்டாள் பயலே, ஆயிரத்தி ஐநூத்தி சில்லறாவது வருடத்துல அமெரிக்காவில் சிக்காகோ நகரில் உலக பாதிரியார்களா சேர்ந்து உலகத்திலேயே உயர்ந்த மதம் கிறிஸ்தவ மதம்னு சொல்லி அறிவிக்கிறதுக்காக ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணா. அந்த மாநாட்டினுடைய முடிவு என்ன? நம்மளுடைய வீரத்துறவி விவேகானந்தர் ஏழு நிமிடங்கள் பேசுவதனுடைய விளைவு உலகத்திலேயே உயர்ந்த மதம் ஹிந்து மதம்னு அறிவிச்சா. இந்த முட்டாள் பயலுக்கு தெரியறதில்ல. ஏண்டா நீங்க இந்த பாரத நாட்டை இருநூறு ஆண்டுகள் ஆட்சி செஞ்சீங்க, ஆனா இந்த நாட்டை கிறிஸ்தவ நாடாக ஆக்க முடியல. இந்த நாட்டை கிறிஸ்தவ நாடாக ஆக்க முடியுமா? வீரத்துறவியினுடைய வாரிசுகளாக இங்கே இருக்கக்கூடிய காவிப்படை மறவர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டை கிறிஸ்தவ நாடாக ஆக்க முடியாது. நாம் அனைவரும் இப்பொழுது ஒரு சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் இருக்கக்கூடிய கிராமத்துல எந்த ஒரு கிந்துவையும் மதமாற நான் விடமாட்டேன், எந்த ஒரு ஜெபக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்கு நான் விடமாட்டேன், நான் இதை சபதமாக எடுத்துக்கொள்கிறேன் சொல்லி ஒவ்வொரு ஹிந்து முன்னணிக்காரனை சபதம் எடுத்துக்கிட்டு நம்ம பகுதியில் எவனாவது பாதிரியார் வந்து மதமாற்றம் செய்தால் தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டது என வாய்ப்பை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.